அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனம் சார்ந்த பிரச்சனை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியாக ஒரு நெகட்டிவ் எனர்ஜிகள் உள்ளுக்குள்ள பாசிட்டிவ் ஆக என்ன கேட்டிங்கன்னா அந்த பாசிட்டிவ் எனர்ஜிகள் வந்து பணம் குறையும். அப்போ இந்த மனம் ரீதியாக பாதிப்படக்கூடிய நபர்கள் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் சம்மந்தப்பட்ட ராசிக்காரர்கள், கடக ராசி அல்லது சந்திரன் சம்மந்தப்பட்ட நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். அதாவது ரோகிணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா Rishabam, அஸ்தம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா Kanni, திருவோண நட்சத்திரம் என்பது Makaram. சந்திரன் குணான காரகத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Kadagam. இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய ஜாதக ரீதியாக சந்திரன் பலவீனமாக இருக்கிறாங்க. சந்திரனுடைய ராசிக்கும் நட்சத்திரத்துக்கு பொருந்திய ஸ்தானத்துக்கும் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க அல்லது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு தசையில் அல்லது ராகு புத்தியில் அவங்களுக்கு நெகட்டிவ் டாக் சொல்லக்கூடிய மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. சரி சார், நீங்கள் ஜாதகம் இருந்தால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எங்கள்கிட்ட ஜாதகம் இல்லை, ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் கண் கூட நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாரி அந்த ஒரு நைட்டி டாக்கு சொல்லக்கூடிய அவங்களா பேசிக்கிறது, தூக்கத்தில் வந்து பண வீருன்னு சொல்லக்கூடிய கத்தி எந்திரிக்கிறது, இந்த மாரி அமைப்பு இருக்குது. இவங்களுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் குளியல் சொல்லக்கூடிய ஒரு குளியல் இருக்குங்க. அது என்னங்க மண் குளியல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாண்டிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல தேவையில்லாமல் இந்த மாரி மனம் ரீதியாக பிரச்சனை உள்ளவங்களுக்கு